அடுத்தது வேல்முருகன் மேலே வழக்கு கேஸை போட்டு விட்டாங்க. stalin மறுபடியும் ஆரம்பிச்சு விட்டார். அவரை எதிர்த்து யாராச்சும் பேசுனா பிடிச்சி உள்ள தள்ளிடுவாங்க. வேல்முருகனும் சும்மா இல்லை. விஜய் ஒரு ஒரு சின்ன பெ பெண் ஒரு பெண் குழந்தைக்கு வந்து மைனர் குழந்தை, அதுக்கு வந்து அப்படியே பரிசு கொடுத்தார், அதிக மார்க் வாங்கியிருக்குன்னு. அந்த குழந்தைய தோளில் கையை போட்டு அவங்க அம்மா தோள்லையும் கையெழுத்து கையை போட்டார். அதை கொச்சைப்படுத்தி பேசினார் வேல்முருகன். நம்மளே கண்டனம் கொடுத்தோம், அதெல்லாம் தப்பு, அநாகரிகம், அநாகரிகத்தின் உச்சம்னு சொன்னோம். சின்ன குழந்தை அது, இவருக்கு ஐம்பது வயசு ஆகுது, இவரை போய் இப்படி கொச்சைப்படுத்தலாமா? நீங்கள் விஜய் வேண்டுமானால் கொச்சைப்படுத்தலாம், அந்த சின்ன குழந்தையை நீங்கள் எப்படி கொச்சைப்படுத்தலாம்னு கேட்டோம். உடனே stalin அரசாங்கம் இன்னைக்கு வேல்முருகன் மேலே போக்சோ ஆக்டில் வழக்கு போட்டாங்க. போக்சோ ஆக்ட் மைனர் குழந்தைகள் விஷயத்தில் போக்சோ ஆக்டில் அதுக்கு வழக்கு போட முடியுமா? வெறும் வாயினால் தானே பேசினார். வாயினால் பேசினா எப்படி சிறுமிகளுக்கு செக்ஸு தொந்தரவு கொடுத்தாங்கன்னு சொல்லி போக்சோ ஆக்டில் எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்சோ ஆக்டில் செக்ஷன் பதினொன்றுன்னு இருக்குது. அந்த பதினொன்று மூணு வருஷம். அதாவது மைனர் பெண்களுடன் தவறான உறவு வைத்தால் அதை செக்ஷுவல் அசால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சும்மா வாயினாலே ஏதாச்சும் சொன்னால் அதை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறது பதினொன்று செக்ஷன் பதினொன்று செக்ஷன் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுனா ஒரு மைனர் பெண்ணை பார்த்து நீங்கள் வார்த்தையினாலோ எதுனாலோ கேவலமாக பேசினா, அவங்கள வந்து அசிங்கப்படுத்தினா, அவமானப்படுத்தினா, அதுவும் அந்த பெண் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் உள்ள ஒரு மூ ஊட இது மூலமாக நீங்கள் பேசிட்டீங்கன்னா அந்த பெண் பார்க்குறதுக்கும் அதில் சந்தர்ப்பம் இருக்கணும், அதுக்கு மூணு வருஷம் அப்படின்னு அந்த சட்டத்தில் சொல்லு. ஆனால் இப்போ தான் தெரியும் இல்லை, இவங்க பூரா அந்த dmk பூரா லீகல் ஒப்பீனியன் வாங்குவான். அதை கொடுக்குறவன் பூரா அந்த பிபி ஏபிபி இவன் பூரா சட்டம் தெரியாதவங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண்ணை வந்து தப்பான வார்த்தைகளில் நீங்கள் சொன்னால் ரைட்டு, தண்டனை செக்ஷன் பதினொன்று மூணு வருஷம். ஆனால் அதில் ஒரே ஒரு சட்டத்தை உருவாக்குனவங்க என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு வார்த்தையை செஞ்சுட்டாங்க. என்னென்னா வித் செக்ஷுவல் இன்டென்ட், செக்ஸு உணர்வோடு அப்படி தப்பாக வாயினால் பேசினா தான் செக்ஷன் பதினொன்று வரும். இவர் பேசுனது செக்ஸ் உறவு கிடையாது, செக்ஷுவல் இன்டென்ட் கிடையாது. அதாவது செக்ஸ் உணர்வோடு அந்த பெண்ணை பற்றி அவர் சொல்லுது. அந்த பெண்ணு பாவம், அவர் பேசுனது அநாகரிகம். அவர் சொல்லுவ பாவம் அந்த பொண்ணு நாளைக்கு வேறு கல்யாணம் பண்ணி போக போகுது அப்படி தான் சொன்னார். அங்கே செக்ஷுவல் இன்டென்ட் எங்கே வந்தது? stalin அவர்களே, உங்கள் சட்டத்து உங்கள் சட்ட டீமை வச்சுக்கிட்டு என்ன அராஜகம் பண்ணுறீங்களா? இதே இவர் வந்து வேல்முருகன் சட்டசபையில் அப்பாவை எதிர்த்து பேசினார், உங்களை தாக்கி பேசினார். அப்போ மிகவும் கோபமடைஞ்சிங்க நீங்கள். அதற்கு பழி வாங்குறதுக்காக இப்படி ஒரு வழக்கை போட்டிங்களா? இந்த வழக்கு செக்ஷன் பதினொன்று வேல்முருகன் மேலே வராது. காரணம், அவர் சொன்ன வார்த்தைகள் அநாகரிகமான வார்த்தைகள். ஆனால் அதை செக்ஷுவல் இன்டென்ட், செக்ஸ் உணர்வுடன் அவர் சொல்லவில்லை. வழக்கு செல்லாது. உங்கள் வழக்கை தூக்கி குப்பையில் போடுங்க. வேல்முருகனுக்கு சொல்கிறேன், ஹைகோர்ட்டில் கேஷ் போட்டிங்கன்னா இதை சொல்லுங்கள், நான் செக்ஷுவல் இன்டென்ட்டோடு சொல்லலை, இந்த செக்ஷன்லேயும் என் மேலே வழக்கு போட முடியாதுன்னு சொல்லி நீங்கள் இந்த வழக்கிலிருந்து தப்பிக்கலாம். ஆனால் stalin இன் அரஜா அராஜகம் மீண்டும் தொடர்கிறது. தன்னை எதிர்த்து பேசுபவர்களை எல்லாம் உள்ளே தள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். கொஞ்ச நாள் சும்மா இருந்தார், மறுபடியும் ஆரம்பித்து விட்டார் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம் என்பது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது, இன்னைக்கு கவர்னர் ஆர் என் ரவி திருவள்ளுவர் பிறந்த நாள் கொண்டாடுறார். இன்னைக்கு திருவள்ளுவர் பிறந்த நாள். ஆனால் எல்லாருக்கும் சந்தேகம் வரும், நம்ம கேலண்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு மாட்டுப் பொங்கல் இன்னைக்கு தான் திருவள்ளுவர் பிறந்த நாள்னு கேலண்டரில் இருக்கும். ஆனால் அன்றைக்கி மாட்டுப் பொங்கல், கவர்மெண்ட் ஏற்கனவே மாட்டுப் பொங்கலுக்கு லீவு, அன்றைக்கே திருவள்ளுவர் பிறந்த நாள்னு இருக்கிறதுனால அன்னைக்கு லீவு. நம்மெல்லாம் அப்படி தான் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி வைகாசி மாதம் போய் கவர்னர் போய் பிறந்த நாள் கொண்டார் கொண்டாடுற. அதனால் குழப்பம் வரும். ஏப்ரல் ஆறு திமுக காரெல்லாம் திட்டுறான், எங்கள் தலைவர் வந்து மாட்டுப் பொங்கல் இன்னைக்கு வச்சுருக்காரு, நீ என்னையா கவர்னரு உன் இஷ்டத்துக்கு வைகாசி கொண்டாடுறியா அப்படின்னு சொல்கிறான். இது உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி திருவள்ளுவர் கருணாநிதி வர்றதுக்கு முன்னாடி இல்லை, கள்ள கல்லறையில் ஏறி வர்றதுக்கு முன்னாடி இல்லை, முதலமைச்சராக வர்றதுக்கு முன்னாடி அவர் கருணாநிதி கள்ள ட்ரெயினெல்லாம் ஏறி வரும்போதெல்லாம் திருவள்ளுவருக்கு வைகாசி மாதம்தான் சிலை, வைகாசி மாதம்தான் பிறந்த நாள். என்ன சா சாஸ்திரம்னா, முருகர் வந்து வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தாராம். இவர் திருவள்ளுவர் அது வை விசாகத்துக்கு மறுநாள் வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னு ஒரு ஐதீகம். ஆனால் முருகருக்கு வந்து க கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அவர் கார்த்திகேயன் அவருக்கு பேர் வந்ததே அவர் கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு நம்பிக்கையும் உண்டு, முருகர் வந்து வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார். இவர் வந்து திருவள்ளுவர் வைகாசி மாதம் அதுக்கு அடுத்த நட்சத்திரமான அனுஷத்தில் பிறந்தார்னு ரொம்ப நாளாக அதுதான் கொண்டாடிட்டு இருந்தாங்க. வந்தார் இவர் கள்ள ட்ரெயின் ஏறி, அதுக்கப்புறம் இங்கே வந்து முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வந்தோடனே அவர் இப்போ பொழப்பே தானே, எல்லாத்தையும் மாற்றுறது தான் பொழப்பு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் ஆட்சிக்கு வந்த உடனே இது நம்ம தமிழ் புத்தாண்டையே மாற்றி விட்டோம். ஏப்ரல் பதினாலுன்னு கூட்டிகிட்டு இருந்தால் அதெல்லாம் முடியாது, ஜனவரி பதினாலு. அவ்வளவு இது திமிரு, கொழுப்பு.
கோடிக்கணக்கான மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கான், பரம்பரை பரம்பரையாக கொண்டாடிக்கிட்டு இருக்கான். நட்சத்திரங்கள், ராசிகள் இதெல்லாம் பார்த்து முனிவர்கள் கொடுத்த இதை வச்சுக்கிட்டு இப்போ இப்போ சித்திரை ப மாதம்னு சொல்லி ஏப்ரல் பதினாலு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழனும் கொண்டாடிக்கிட்டு இருக்கான். ஓங்கோலிலிருந்து வந்த கருணாநிதி அதை மாற்றி தமிழன் என்னடா அடி வந்துக்கிட்டு இதில் கொண்டாடு, நான் சொல்கிறபடி கொண்டாடுறான்னு சொல்லி ஏப்ரல் பத பதினாலை தூக்கிட்டு ஜனவரி பதினாலுன்னு போட்டார். நல்ல வேளை கடவுளை காப்பாற்றினா, ஜெயலலிதா வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கிழிச்சு போட்டுட்டு போங்கையா முட்டாள்களான்னு சொல்லி மறுபடியும் ஏப்ரல் பதினாலுன்னு மாற்றினாங்க. இல்லைன்னா இந்த திருவள்ளுவர் இதை மாற்றின மாதிரி இந்த கூத்தையும் பண்ணியிருப்பாங்க. திருவள்ளுவரை மாற்றுறதுக்கு என்ன ஐடியா கண்டுபிடிச்சாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் மறைமலை அடிகள் மடி மறைமலை அடிகளார் சொல்லிட்டாராம், இவர் ப ஜனவரி பதினஞ்சு தான் பிறந்தாருன்னு திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி இதை மாற்றி விட்டார் இந்த ஆள்.